அம்மா என் புருஷன் கூப்பிட்டாரா?
ஆ,
ஆளையே கணமே.
யாரம்மா தேடி வந்திருக்க?
இந்த நாலு பேருக்கும் பாரு எந்த
என் புருஷனா?
உன் புருஷனுக்கு அடையாளம் சொல்லு.
புருஷனு
என் புருஷனுக்கு கையை தட்டுங்க.
எத்த தண்டி
கையை தண்டி மீச.
கைய தண்டியா சொல்லுமா.
நீங்க தான் தப்பு தப்பாவே நினைக்கிறீங்க.
ஆமா, நாங்க
ஆமா ஐயா இன்னாருமா இன்னாரோ.
ஏ பின்னாடி திரும்பி பாருமா.
ஏ இப்பதாம்மா நம்ம மண்டம் வந்துருச்சு.
உன்னை புடிச்ச மாதிரி.
இங்க பாருமா, எத்த தண்டி எத்த தண்டி
என் புருஷனுக்கு வந்து தலை வந்துருக்கு.
ஏமா உன் பொச்சனுக்கா?
புச்சனுக்கு
ஏய் புருஷன்
புருஷனு. ம் ஏ பிள்ளை வருது, தலை வருது, தலை வருது.
அத்தடி எத்த தண்டி வாருமா. மொசரையெல்லாம் பாரு, வெறும் மசுரு.
இந்த அந்த இங்க இருமா. ஏய் தண்ணி தண்ணி கூட உடஞ்சிருச்சு, தண்ணி கூட உடஞ்சிருச்சு.
யாருக்கு
ஐயோ அந்த பிள்ளைக்கு
புருஷனுக்கு. ஏய்
இங்க வாரு, வாணி வடிகிறத பாரு.
கெண்டா பூதியாயிராம அங்கிட்டு இருந்தா பரவாயில்ல, இங்கிட்டு பூதியாயிராம
இதெல்லாம் சங்கு தண்ணிடா.
சங்கு தெரியும். அதான் சொல்றேன் அந்த பிள்ளைக்கு.
ஆத்தாடி எவ்வளவு முழுங்கிருப்பீங்க.
ஏமா பிள்ளை வரப்போகுது
ஆமா, நீ நிறைய
சாராயம் சமுத்திரமாயிருக்கணும்,
சாராயம் சமுத்திரமா
சாராயம் சமுத்திரமா இருக்கணும்.
சாராயம் சமுத்திரமாயிருக்கணும். அதிலே அதாபினாக வந்து பொறக்கணும் பொறக்கணும் பொறக்கணும்.
சாரா
சாராயம் சமுத்திரமாயிருக்கணும். யாருமே குடிக்காம தடுக்கணும், யாருமே குடிக்காம தடுக்கணும். நானாக குடிச்சு குடிச்சு வயிறு நல்லா துடைக்கணும். சாராயம் சமுத்திரமாயிருக்கணும்.
சாராயம் சமுத்திரமா இருக்கணும். தத்தாக்கர் ஏய் படி தை தத்தக்கு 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 தை தத்தக்கு தத்தக்கு தை தை தத்தக்கு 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 தத்தா தை தத்தக்கு தத்தக்கு ஏய் வா.
நம்ம உண்ட
நல்லா செய்ய.
என்ன மச்சான் எல்லாரும் இருக்காங்களே.
டேய் அர்ச்சனா வாடா.
கம்புல கம்பு
ஏமா சொன்னா கம்ப புடிச்சிட்டிய.
கம்புனா அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும்.
நாம சொன்னா பிடிப்பேன்.
இதாமா பழைய கம்பு.
தெம்பா
நான் யா நான் யாரு?
ஏன் புருஷன்?
ஓம் பொட்சன்.
அப்படி சொல்லக்கூடாது.
ஆத்தாடி எத்த தண்டி.
புருஷன்
என்னோட வயிறு இந்த பக்கம் இருக்கு.
ஐயா
குடிச்சிட்டா எது எங்க இருக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
நிறைய குடிச்சாலும்
ஓஹோ,
நிறையா குடிச்சாலும்
நிறையா குடிச்சாலும்
நிறையா குடிச்சாலும்
நிறைய குடிச்சிக்கலாம்.
ஆமா மச்சான், எனக்கு நிறைய குடிச்சிருக்கீங்க.
நிதானம் தவற மாட்டேன்.
நிதானம் தவற மாட்டேன்.
நிதானமா தானே இருக்கேன்.
கண்டிப்பா என்னைக்குமே என்னைக்குமே தவற மாட்டீங்க.
நிதானம் தவறிட்டேன்னா
எங்க அப்பா
என்ன வாப்பா
அப்படின்னா நெருப்பட்டிய எங்க வச்ச? பட்டுக்கட்டி வந்தவளே சிட்டுக்குருவி.
அப்படி பட்டு கட்டி வந்தவளே சிட்டுக்குருவி. சாஞ்சா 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 சாயர பக்கம் சாயர செம்பரி ஆடுகளா, ஓ சாய வெளுத்து போகும் பழைய எடுகளா. அப்படி அடி மேயிற வேலையை விட்டு புட்டு சும்மா மேலையும் கீழையும் பாக்கறையா. மே
கண்ணி, உன்னை எடுத்தத மயானத்திற்கு வந்துவிட்டேன். இங்கு எதிர்க்கின்ற குறை கொலைகளை பொறுக்கி உன்னை தகனம் செய்கின்றேன். ஏற்றுக்கொள்வாய் என் கண்ணி. எரியூதய கட்டை பற்றி
எரியூதி கட்டி வட்டி அப்பா.
யாரடி கண்ணிலேதான் அடாதையுள்ளில் வந்து பேரிடி மலைதனில் பிணம் தனை சுடவுமானாய். ஓரடி ஒந்தன் ஒரு பேர் ஒரியது பேசாவிட்டால் பாரடி சுடுகோளாலே பதைத்திட மாட்டுவேனே. சோரதனமாய் காவலை மீறி சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு.
சோரத்தனமை காவலை மீறி சொல்லாமை என் வந்த சொல்லு.
சோரதனமாய் காவலை மீறி சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு சொல்லு.
சோரத்தனமாய் காவலை மீறி சொல்லாமை என் வந்த சொல்லு சொல்லு.
சோரதனமாய் காவலை மீறி சொல்லாமல் ஏன் வந்த சொல்லு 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 சொல்லு. யாரடி நீ இங்கு வந்தவள் யாரடி நீ? அம்மா பெண்ணே, யார் நீ? இந்த நடுச்சாம வேளையில் கேட்பவர் இதயம் கிடுகிடுக்க செய்யும் கூச்சலிட்டு இந்த பேய்கள் வாழும் சுடுகாடு நோக்கி தன்னந்தனியாக வந்திருக்கின்றாயே, யார் நீ? எதற்காக இங்கு வந்தாய்?
ஐயா, மயான காவலரே, இந்த மயானத்தில் காவண்டு இருப்பார். அவலம் தெரிவித்த பிறகுதான் தகனம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியாது. இங்கு உள்ளவர்கள் சொல்லிக்கொள்ள கூட நான் கேள்விப்பட்டதில்லை. என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா. காவல் இங்கு உண்டு என்று கனவிலும் அரியணையா, காவல் உண்டு என்று கனவிலும் அரியணையா பாவி நான் அடிமை கண்டாய் காப்பது உன் கடமையா. சாமியை படைத்திருந்தால் தனிமையில் வருதி வேணும் கோபிக்காதென் மேல் இந்த குழந்தையை சுடச் செய்வீரே ஐயனே ஐயனே ஐயனே.
ஐயனே,
நான் தெரியாமல் செய்த வழியை மன்னித்து என் மகனை தகனம் செய்தால் தங்களுக்கு கோடி புண்ணியம் உண்டு ஐயா.
அம்மா பெண்ணே, ஒரு பிணத்தை தகனிக்க வேண்டும் என்றால் கால்பணம் முளத்தொண்டு வாய்க்கரிசி இந்த மூட்டை வேண்டும். இது இல்லாமல் எந்த பிணத்தையும் தகனம் செய்யக்கூடாது என்று எஜமான் கட்டளையிட்டிருக்கின்றார். அதை மீறி இங்கு தன்னந்தனியாக வந்திருக்கின்றாயே. எங்கிருந்து எங்கு வந்தாய் இந்திர ஜால கள்ளியே?
எங்கிருந்து இங்கு வந்த இந்திரஜால கல்லியே,
எங்கிருந்து எங்கு வந்தாய் இந்திர ஜால கள்ளியே? இந்திர ஜால கள்ளியே, என் பெருளை துள்ளியே, எங்கிருந்து எங்கு வந்தாய் இந்திர ஜால கள்ளியே கள்ளியே கள்ளியே?
பொங்குமா வனத்தில் இருந்து எங்கே வந்தேன் ஓடியே, பொங்குமா வனத்தில் இருந்து எங்கே வந்தேன் ஓடியே, எங்கு வந்தேன் ஓடியே எவ்விரலில் ஆடியே. ஓங்குமா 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 வனத்தில் இரு எங்கு வந்தேன் ஓடியே ஓடியே ஓடியே.
அவனத்தில் இருந்து வந்து அழுக்கு வந்தேன் சொல்லடி.
அவனத்தில் இருந்து வந்து அழுவதென்ன சொல்லடி,
அவனத்தில் இருந்து வந்து அழுக்கு வந்தேன் சொல்லடி. அழுகு வந்தேன் சொல்லடி, அழுகு வந்தேன் சொல்லடி. அவனத்தில் இருந்து வந்து அழுகு வந்தேன் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
அழுவதென்ன
அருமை மகன் அரவினாலே ஆரணியத்தில் இறந்தான். அருமை மகன் அரவினாலே ஆரணியத்தில் இறந்தான். ஆரணியத்தில் இறந்தான். அங்கிருந்து எங்கு வந்தேன்? அருமை மகள் அருமை மகள் அருமை மகன் அரவினால் ஆரணியத்தில் இறந்தான் இறந்தான் இறந்தான்.
அம்மா பிள்ளை, யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி.
யாரடி உன்னூர் பேர் சொல்லடி,
யார் அடி உன் ஊர் பேர் சொல்லடி. மிக ஆச்சரியத்துடன் இங்கு கொச்சலிட்டு அழு கள்ளி. மிக ஆச்சரியத்துடன் இங்கு கொச்சலிட்டு அழு கள்ளி. யார் அடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி. பரடி என திரும்பி குரடி பதிலும் தர.
அரடி என்னை திரும்பி குரலும் பரிசனவர்,
பரடி என திரும்பி குரடி பதிலும் தர. பாவி எந்த கவலுக்குள் மேவி இங்கு வந்த கள்ளியா அடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
நீதி தவறி பேசாதே
நீதி தவறி பேசாதே.
ஐயா, நீதி தவறி பேசாதே. நேர்மை தவறி நீ பேசலாமோ இப்படி, நேர்மை தவறி நீ பேசலாம்.
இப்படி நீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
கொடுக்க கதி இல்லாத கோதை எண்ணி என்னிடத்தில் குறத்தன பேசாதடி கொடி கேளு.
கொடுக்க கெதி இல்லாத கோதை என்னையிலே தினமடி சொல்வதே நடி.
கொடுக்க கதி இல்லாத கோதை எண்ணி என்னிடத்தில் குறத்தன பேசாதடி கொடி கேளு. அடுக்காதை வார்த்தை சொல்லி தடுக்காதே வீணிலிருந்த அடுக்காதை வார்த்தை சொல்லி தடுக்காதே வீணிலிருந்த அண்டத்திலே உன்னை போல கண்டதில்லை மோசக்காரியா. அடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
வைவதரவே கபலன் வைகுரணையே என்னை வேதனையில் வாழும் பூமிநாதனே. வைவதரவே கபலன் வைகுரணையே என்னை வேதனையில் வாழும் பூமிநாதனே. வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமல் வையகத்தில் உள்ள பெரியோர்களை மதியாமல் வைதனம் நம்பதை செய்தன கோழி பவிநீதி தவறி பேசாதே பேசாதே பேசாதே.
அம்மா திரும்ப திரும்ப சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்.
ஐயா, என்னிடம் கொடுப்பதற்கு கதி இருந்தால் கொடுத்து விட மாட்டேனா? என்னிடம் இருப்பதில் உயிர் ஒன்றுதான் இருக்கிறது. வேண்டுமானால் தங்கள் கையில் வைத்திருக்கும் கம்பாலை அடித்துக் கொன்று விடுங்கள் ஐயா. மற்றபடி எனக்கு கொடுப்பதற்கு ஏதொரு கதியும் இல்லை ஐயா, ஏதொரு கதியும் இல்லை.
அம்மா பெண்ணே, ஏதோ ஒரு கதி இல்லை. நாட்டிலே எதற்கு மஞ்சாத நாளினி நீலே நீலே நாட்டினில் எதற்கு மஞ்சாத நாளினி நீலே நீலே வாட்டம் இல்லாமல் இங்கே வந்தது மந்தி மட்டும் நீச்சமாய் பேசருக்காய் நிர்மோடி சபத்தை தூக்கி ஓட்டமாய் எடுத்து செல்வாய் உதைத்திட்டேன் கோழினா.
வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா. என்னுடைய நிலைமை விட்டு செல்லுகிறார்.
மணி மணி என்று ஜகஜால சுருட்டினில் மணி மகனே என்று ஜகஜால சுருட்டினில் பகவனை நினைக்கிறாய் என்னடி?
மகனே மகனே என்று ஜெகதால இருட்டினி
அதை பகருமாய் எனக்கு அதை சொல்லடி. சகலமயங்கினும் சாதிக்கிய நாளும் சாத்துவேன் கோலினால் பாரடி.
பாரடி.
என்னடி என தொட்டு வில்லமாய் பேசுற சின்ன மொழி கேட்கலாச்சுதே, என் வண்ணமே நீ குன்றி போச்சுதே. மன்னவன் பாதத்தை மனமாற பூசித்து மயானத்தில் இக்கேனே ஆச்சுதே.
ஐயா
அம்மா பெண்ணே, எந்த ஒரு கதி இல்லை.
இல்லை ஐயா, இருந்தால் கொடுத்து விட மாட்டேனா இந்த பாவி?
தாலி கட்டிய நாயகன் இருப்பாரே, அவரிடம் சென்று வாங்கி வரலாமே.
அவர் இருக்கிறார், எங்கோ இருக்கிறார், இந்த பாவிக்கு தெரியாது ஐயா.
இந்த பாவிக்கு தெரியாதா? என்ன திரும்பதையே சொல்ல சொல்லிக்கொண்டு இருக்கின்றான். ஆண்டவா, இந்த பெண் ஏதும் ஆபரணங்கள் ஏதும் அணிந்திருக்கிறாள் என்று உற்று பார்க்க வேண்டும். பிழை இருந்தால் மன்னித்து விட வேண்டும். மகேஸ்வரா, இந்த ஒரு பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்காத நான் இந்த பெண்ணை ஏறெடுத்து பார்க்கும் அளவிற்கு என்னை அனுப்பி வைத்து விட்டாயப்பா. கதி இல்லை, சொட்டமில்லை, கெட்டிட வகையும் இல்லை என்று நீ பேசாமல் நின்று பாசாங்க செய்கிறாய்.
இல்லை ஐயா.
அதுதே அதிகம்பலாயனிலியா உனை தெரிந்தேன் உந்தன் தாளிதனை விட்டு நீ கோழிதாடி தாலி விட்டாவது கோழியை கொடு.
ஐயோ ஐயோ தெய்வமே, இது என்ன சோதனை! முப்பத்து முக்கோடி தேவர்களும் நாற்பது காண முடியாத என் மாங்கல்யத்தை கேவலம் ஒரு மரத்தை பார்க்க காவலர் கண்டு விட்டாரே அப்பா. தாயே, நான் சத்தியம் தவறினேனா? ஒருவேளை கணவனா சத்தியம் இந்த பாவி.
யார் இவன்? தேவர்கள் மூவர்களும் யாருக்கும் தெரியாத தாலி, கட்டிய கணவனின்றி மற்றவருக்கும் தெரியாத தாலி. அப்படிப்பட்ட ஒரு தாலியை சுமந்திருப்பவள் எனது தர்மபத்தினி தானே. அப்படி என்றால் இங்கு வந்திருப்பவள் எனது மனைவியா? இறந்து கிடப்பவன் எனது மகன் தேவதாசனா? இருக்காது, இருக்கவே இருக்கவே இருக்காது ஆண்டவா. இப்படிப்பட்ட ஒரு சோதனையை ஆண்டவன் எனக்கு தருவானா? அப்படி என்றால் இந்த பெண்ணை தீர விசாரிக்க வேண்டும். அம்மா, பெண்ணே, பெண்ணே, மகே, உனை மணந்த கணவர் அல்லாது மற்றவர்க்கு தோன்றாத இந்த மங்கல்யத்தை எந்த பிணம் சுடுவோன் கண்டான் என்று பேதளித்து புலம்புகின்ற பெண்ணே, பெண்ணே, அரிய உன் கணவனது பேர் என்ன? குழந்தையின் பேர்தான் என்ன என்ன? அம்மா, உன்னுடைய பேர் என்ன? இறந்து கிடக்கும் இந்த பாலகன் பேர் என்ன? சீக்கிரம் சொல்லம்மா, என் இதயமே வெடித்துவிட போல் இருக்கிறதம்மா.
ஐயா, என் கதையை சொல்ல வேண்டும் என்கிறீர்களா? சொல்லுகின்றேன். அதன் பிறகாவது என் மீது இரக்கம் காட்டி என் மகனை தகனம் செய்தால் அதுவே நான் செய்த பாக்கியம் ஐயா. அயோத்தியபுரி ஆளப்பட்ட திருச்சங்க சக்கரவர்த்தியின் வளர்ப்பு ஹரிச்சந்திர பூபதி அவர்தான் சண்டாளி என் சந்திரமதி. நான் பெற்ற மகன் பேர் லோகிதாசன் ஐயா.
சூரிய குளம் என்றோடு தோன்றுமோ ஒளிந்து போச்சோ காரியம் வேறதாச்சோ கௌசிகள் கதைக்குள்ளாச்சோ போரினால் பெற்ற பல இப்புவனையும் ஆண்டிடாமல் காரிருள் காட்டு பாம்பு கடித்துமே இறந்தாயோடா மகனே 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 அப்பா என் தேவதாசா அப்பா என் தேவதாசா அருமையல் கண்மணியே இப்புவியில் பிறந்து எங்கே நீ சென்றாயோடா மகனே மகனே.
தாங்கள் யாரையா இதுவரைக்கும் என்னை வாழ்வந்தபடியெல்லாம் வாடிய போடிட்டெல்லாம் பேசிவிட்டு என் கதையை கேட்ட முன்பு என் மகனையை தூக்கி மகனே மகனே என்று அழுகின்றீர்களே, தாங்கள் யார் என்று சொல்லுங்களே. தாங்கள் யார்? இதற்காக என் மகனை தூக்கி அழுகின்றீர்கள்?
அப்பா தாராமதி, என்ன தெரியவில்லையாமா?
என்ன சொன்னீர்கள்?
நான் தானமா உன்னுடைய கணவன்.
ஐயோ சுவாமி, தாங்களை மன்னித்து விட்டு தாங்கள் தெரியாமல் இந்த பாவி தங்களை வாழ்வதை விட பேசிவிட்டேனே. தங்களை இக்கோலத்தில் காண்கவா இந்த பாவை உயிரோடு இருந்தேன் பிரபு. என்னை மன்னித்து விடுங்கள் சுவாமி. மாணிக்க கோபுரமா என் சுவாமி, மரகத கோபுரமா என் சுவாமி, மரகத கோபுரமா. மண்புவி மீது என்னை போல் பாவி, மண்புவி மீது என்னை போல் பாவி, எங்குமே தேடினாலும் காணலாகுமா.
மாணிக்க கோபுரமாம் என் கண்ணே மரகத தோரணமே, மண்பூமி மீது நம்மை போல் பாவி எங்குமே தேடினாலும் காணலாகுமோ.
கேணியும் தூதுபில் நீரங்கு ஊருமா, கேடு நம்மை பிரிந்து ஓடுமா ஓடுமா.
மாணிக்க கோபுரமா
என் கண்ணே மரகத தோரணமே.
எனினும் உயிருடல் இருப்பதும் நியாயமா? ஐயோ,
ஏனினும் உயிருடன் இருப்பது நியாயமா?
இத்தனைக்கும் பிறகு இன்பலோக வேணுமா? மாணிக்க கோபுரமா? சுவாமி, வீணை அழுது கொண்டிருப்பதில் என்ன இருக்கிறது பிரபு? நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள் சுவாமி, சொல்லுங்கள்.
அம்மா தாராவதி, கடைசியாக நம் மகனாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மகனாக இருந்தாலும் சரி, கால்பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி இல்லாமல் எந்த பிணத்தையும் தகனம் செய்யக்கூடாது.
சுவாமி, என்னை அடிபோன் எஜமான் கொடுக்க மாட்டார். வேறு வழி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் பிரபு.
ஆகையினால் இந்த காசி மாநகர வீதியிலே சென்று பிச்சை எடுத்தாவது கொண்டு வா, நம் மகனை தகனம் செய்து விடலாமா?
அது ஒன்றுதான்
அது வரைக்கும் நம் மகனை நான் பார்த்துக் கொள்கிறேன் தாயே.
நம் வாழ்க்கையில், இது ஒன்றுதான் பாக்கி இருக்கிறது. அதையும் செய்து விடுகிறேன். நான் வரும் வரை மைந்தனை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் சுவாமி. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறிவேனம்மா, இது இறைவனுக்கு ஓய்வு நேர விளையாட்டம்மா. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
பெற்றவள் உடல் சலித்தால் பேதை நான் கால் சலித்தேன்.
பெற்றவள் உடல் சலித்தால் பேரினம் கால் சகிப்பேன்.
அவன் கை சலித்து ஓய்ந்தான் அம்மா, அம்மா அம்மம்மா.
பெற்றவள் உடல் சலித்தால் பேரினம் மனம் சகிப்பேன்.
அவன் கை
நானம்மா மீண்டும் பாவி ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா.
மீண்டும் பாவியொரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா,
இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. அம்மா
அம்மா
யாரைங்க
யாருக்கு சண்டாளி?
ஐயா, என்னை எதற்காக வழிமறிக்கின்றீர்கள் ஐயா?
ஆசியாசமா
கொலைகாரி ஒரு காசிராஜன் மகன் கனகவேந்தனை கொலை செஞ்சு கழுத்துல கொண்டு வந்து
கனகவேந்திர கொலை செஞ்சு
ஐயா, என்னை பார்த்து கொலைகாரி என்று சொல்லலாமா?
பிச்சை எடுக்கிறியா?
தங்கள் கடமையை நிறைவேற்றுங்கள் ஐயா.
உன்னை வெட்டும்படி எங்க எஜமான் உத்தரவு.
உங்களை உன்னை வெட்டும்படி எங்க எஜமான் உத்தரவு கொடுத்துருக்காரு.
ஆகட்டும் அப்பா, இந்த உலகத்தில் உயிர் வாழ நான் விரும்பவில்லை. வாருங்கள் போகலாம்.
யார் இவ்விடத்தில் காவலன்?
வணக்கம் ஐயா.
இந்த சண்டாளி காசிராசன் மகன் கனகவேந்தனை கழுத்தில் அடிச்சு கொண்டு விட்டா.
கனகவேந்திர
அதனால எங்க வீரபாகு மகாராஜா வெட்ட சொல்லி உத்தரவு கொடுத்திருக்காரு.
குடிவாளை குடுகொலை
பிடி வாழை
குடுகொலை
குடு கொலை வெட்டு.
வெட்டு ஒரே வெட்டு சிச்சுண்டு மனவாள் தேசம் விட்டு வந்தவன்
காசிராஜன் மகன் கனகவேந்தனை கழுத்தை நெரித்துக் கொண்டதற்காக இந்த பெண்ணை இரு துண்டாக வெட்டும்படி உன் எஜமான் வீரபாகு உத்தரவு. இப்படிப்பட்ட பெண் இந்த புலகத்தில் வாழ்வதே பாவம். நிச்சயமாக வெட்டித்தனாக வேண்டும். என் எஜமானிட்ட கட்டளையை உடனே நிறைவேற்றியாக வேண்டும்.
சுவாமி, என்னை பார்த்த
தாராபதி, நிஜமா இப்படிப்பட்ட ஒரு கொலையை செய்திருக்கிறாய் என்று குற்றம் சுமத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
என்னை பார்த்தவுடன் தங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கிறதா? என்னை பற்றி தங்களுக்கு தெரியாதா? நான் எந்த வித தவறும் செய்யவில்லை. இருப்பினும் நமக்கு பெரு சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும். தங்களுடைய எஜமான் கட்டளை தாங்கள் சீக்கிரமாக நிறைவேற்றுங்கள் சுவாமி.
என் எஜமானிட்ட கட்டளையை உடனே நிறைவேற்றியாக வேண்டும்.
வாடா.
மனைவியை வெட்ட மனைவியை வெட்ட வாழை எடுத்தேன் வந்தருள் செய்தேவா என்னையாளும் பரமேசா சத்தியமே.
மனைவியை வெட்ட மனைவியை வெட்ட ஆசை மனைவியை வெட்ட.
தாராபதி, உன்னை விட்டு போகும் இந்த நேரத்தில் உன் கழுத்தில் வந்து மாலை விழுகின்றதே.
சுவாமி, வரும் பிறப்புக்கெல்லாம் தாங்களே எனக்கு கணவராக வேண்டும். நம் குழந்தையை தேவதாசனை குழந்தையாக பிறக்க வேண்டும் நினைத்தேன். மறுபடியும் தயக்கமின்றி சீக்கிரமாக வெட்டுங்கள் சுவாமி.
மனைவியை வெட்ட வாழை எடுத்தேன் வந்தருள் செய்தேவா என்னையாளும் பரமேசா.
ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க.
ஹரிச்சந்திரா, நீயே உத்தமன், நீயே சத்தியவேந்தன். இந்த உலகம் முழுவதும் உன் புகழ் ஓங்க வேண்டும் என்று இப்பேற்பட்ட நாடகத்தை நடத்தினோம். எனது திருவிளையாட்டும் இது ஒரு விளையாட்டு. நீ காத்தது மயானம் அல்ல, அதோ பார்த்தாயா யாகசாலை. உன்னை விலைக்கு வாங்கினவர் வீரபாகல்ல, அதோ பார்த்தாயா யமதர்மராஜன் வந்து கொண்டிருக்கின்றார். உனது மகனையும் மனைவியும் விலைக்கு வாங்கினவர் காலகண்டன் அல்ல. அதோ பார்த்தாயா, அக்னி பகவான் வந்து கொண்டிருக்கின்றார். உனது மகனை கடித்தது பாம்பல்ல, எனது மகன் முருகனே கவர்ந்து சென்றான். ஹரிச்சந்திரா, காசிராஜ மகன் கனகவேந்தனும் உயிர் பெற்று வருவான், உனது மகனும் உயிர் பெற்று வருவான். மறுபடியும் சென்று அயோத்தி நாடு சென்று ஆட்சி உரிவாயாக.
சுவாமி, கொடுத்த வாக்கையும் கொடுத்த பொருளையும் திருப்பி வாங்கும் பழக்கம் எனக்கு இல்லை. ஆகையினால் இந்த மட்டு மக்களும் எல்லாம் எனக்கு வேண்டாம் சுவாமி.
ஹரிச்சந்திரா, நீ இந்த நாட்டை ஆண்டால்தான் நாடு செழித்து நல்ல மழை பெய்து உன் மக்களெல்லாம் செழிப்பூர இருப்பார்கள். அப்படி என்றால் உனது தேச மன்னர்கள் யாருக்கு பட்டம் சூட்டினாலும் உமக்கு சம்மதம் தானே?
சம்மதம் தான் சுவாமி.
உனக்கே சுட்டுகின்றேன்.
நஞ்சை கழனிகளின் நாயகனே நீ வாழ்க, நடனமிடும் காவேரி காவலனே நீ வாழ்க. தஞ்சமென வருவோர்க்கு தஞ்சம் வழங்குகின்ற தஞ்சை பெருவுடைய தலைவனே நீ வாழ்க.
வெஞ்சமரில் வெற்றி கொண்டு அஞ்சலுக்கும் பக்தனுக்கோ வெண்ணுயர் பெரிய கோவில் தந்த வீரராஜராஜ சோழனே
நீ வாழ்க. தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே. தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே. தாரணியில் புகழ் போல நிலை நின்று வாழ்கவே. தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
மூன்று நிலங்களுக்கும் முடி சூடி நான் புவனோ முழுதும் புலி பொறித்த கொடி நாட்டினான்.
மூன்று நிலங்களுக்கு முடி சூட்டினான் புவனம் முழுதும் புலி பொறிக்க கொடி நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
தோன்றும் இடங்களில் தன் புகழ் நாட்டினான்.
என்றும் சோழ பரம்பரைக்கே வழிகாட்டினான்.
சோழர் பரம்பரைக்கு வழிகாட்டினான்.
சோழன் வழிகாட்டினான்.
ஆயகலைகள் பல நிலைநாட்டினார். தமிழாறு மறைஞருக்கு தமிழ் கூட்டினார். கன்னி தமிழாறு மறைஞருக்கு தமிழ் கூட்டினார். தூயவர் தனை தம்மை சிறை கூட்டினான் போல தொட்டது எல்லாம் பொன்னாக்கினார்.
தொட்டது எல்லாம் பொன்னாக்கினா சோழன் பொன்னாக்கினா. அறம் காக்க அரைச்சாலை உருவாக்கினார். ஆ, ஆ, ஆ.
அறங்காக்க அறச்சாலை உருவாக்கினார், உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார். அறம் காக்க படைச்சாலை உருவாக்கினார், உயர்கல்வி கூடங்கள் உருவாக்கினார். என்றோ வணங்கின ஆலயம் உருவாக்கினார், சோழன் உருவாக்கினார்.
ஆலயம் உருவாக்கினார், சோழன் உருவாக்கினார். தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே, பல்லாண்டு வாழ்கவே, பல்லாண்டு வாழ்கவே.